Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நாம திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருத்தில்லை ஆறு பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, ஆளுடைய அரசு மூன்றாம் திருப்பதிகத்தை பாடுகின்றார். திருச்சிற்றம்பலம். திருமுறையில் நாலில் இருபத்தி ரெண்டு, பெரிய புராணத்தில் நூற்றி எழுபத்தி ஆறு. திருநாவுக்கரச பெருமானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். செஞ்சடை கற்றை முற்றத்து இளநிலா விரிக்கும் சென்னி நஞ்சுடைய கண்டனாரை காணலா நரவ நாறு மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே துஞ்சடை இருள் கிழிய துளங்கு எரி ஆடுமாறே. சிவபெருமான் சிவந்த அடை போல விளங்கும் சடைமுடி மீது இளமையான சந்திரனை கொண்டவர். திருநீலமேனி மிடற்றார். மேகத்தை தொடுகின்ற நறுமணம் மிகுந்த தேன் கசியும் சோலை மிகுந்த தில்லை சிற்றம்பலத்தில் உள்ள மிக்க இருள் நீங்க திருக்கரத்தில் தீயேந்தி நடனம் ஆடுகிறார். ஏறனார் ஏற தம்பால் இளநிலா வெறிக்கும் சென்னி ஆரணார் ஆறு சூடி ஆயிழையாலோர் பாக நாறு பூஞ்சோலை தில்லை நவின்ற சிற்றம்பலத்தே நீரு மெய் பூசி நின்று நீண்டெறி ஆடுமாறே. சிவபெருமான் விடையேறு தலையுடையவர். இளமையான பிறை சந்திரனை முடியில் கொண்டவர். கங்கையை தரித்தவர். உமையை ஒரு பாகமாக பெற்றவர். நல்மணம் வீசும் பூஞ்சோலைகள் மிகுந்த தில்லை சிற்றம்பலத்தில் திருநீற்றினை பூசிய திருமெய்யர். நீண்ட சுடரை கொண்ட இத்தீயேந்தி ஆடுபவர். சடையனார் சாந்த நீற்றார் தனிநிலா விரிக்கும் சென்னி உடையனார். உடைத்தலையிலுள்ள உண்பதும் பிச்சையேற்று கடிக்கொள் பூந்தில்லை தன்னுள் கருது சிற்றம்பலத்தே அடிக்கழல் ஆர்க்க நின்று அனலெறி ஆடுமாறே. சிவபெருமான் சடைமுடியினர். சாந்தம் தரும் திரு வெண்ணீற்றினை திருமேனியில் பூசியவர். ஒப்பற்ற பிறையினை திருமுடியில் கொண்டவர். நான்முகனின் கபாலத்தை தன் கைகளில் கொண்டு இறந்து உண்பர். நறுமணம் கொண்ட தில்லையம்பலத்துள் வீரக்கழல் ஒலிக்க எரியேந்தி ஆடுவார்.
thiru நெடுங்களம் பதிகத்தில் ஆளுடையார் பிள்ளை சாந்தம் ஈதென்று எம்பெருமான் அணிந்த நீர் கொண்டார் இடர்களை நெடுங்களம் மேயவனே என்று கூறியதை பார்க்கலாம். பையரவு அசைத்த அல்குல் பனிநிலா வெறிக்கும் சென்னி மையறி கன்னியாலும் மாலும் ஓர் பாகமாகி செய்யறு thillai தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே கையெறி வீசி நின்ற கனலெறி ஆடுமாறே. இறைவன் படம் கொண்ட அரவை அசைத்து கட்டியவர். அரவு அசைத்த அல் குழையாலாகிய கங்கையையும் தன்மை நிலவினையும் சென்னியில் கொண்டவர். உமையை ஒரு பாகமாக கொண்டவர். வளமான வயல்கள் சூழ் தில்லையிலிருந்து கைகளை நன்கு வீசி தீயேந்தி ஆடுபவர். ஓதினார் வேதம் வாயால் ஒளி நிலா வெறிக்கும் சென்னி பூதனார் பூதம் சூழ புலியுரி அதாலார் தாம் நாதனார் thillai தன்னுள் நவின்ற சிற்றம்பலத்தே காதில் வெண்குழைகள் தாழ கனலெறி ஆடுமாறே. சிவனார் நான்மறைகளை விரித்து ஓதியவர். ஒளிவு மிழும் நிலவினை சென்னியில் சூடியவர். ஐம்பூதங்களாக திகழ்பவர். தன்னை சுற்றி எக்காலமும் பூதகணங்கள் சூழ்ந்து நிற்பவர். புலித்தோலை ஆடையாக கொண்டவர். அனைவருக்கும் தலைவனாக விளங்குபவர். இத்தகு பெருமான் தில்லையில் ஒளிரும் சிற்றம்பலத்தின் செவியில் வெண்குழைகள் தொங்க கையில் தீயேந்தி திருநடனம் செய்யும் பெற்றியர். ஓருடம்பு இருவராகி ஒளிநிலா வெடிக்கும் சென்னி பாரிடம் பாணிச் செய்ய பயின்ற எம் பரமமூர்த்தி காரிடம் thillai தன்னுள் கருது சிற்றம்பலத்தே பேரிடம் பெருக நின்று பிறர்க்கெறி ஆடுமாறே. சிவனார் ஒரு டம்பரனின் அன்று ஒரு டம்பிலே செம்பாதியாக உமையை கொண்டவர். ஒருவர் என்பது ஆணையும் பெண்ணையும் உணர்த்தும். அர் என்பது உயர்திணை கிளவி இருப்பாருக்கும் உரிய என்பது தொல்காப்பியம். ஒருவர் என்ற இச்சொல் தமிழில் இல்லையாயின் உன்னை எங்கனம் கூறி அழைப்பேன் என்பார் குமரகுருபரர். ஓருடலில் ஈருடலை தாங்கும் பெற்றியர். ஒளி கொண்ட மதியை சென்னியில் சூடியவர். பூதகணங்கள் தாளமிட அதற்கேற்ப ஆடல் புரியும் அற்புதர். பரம்பொருளாய் விளங்கும் திரிமூர்த்தி அவர். கார்மேகம் சூழ தில்லையில் அனைவரும் விரும்பி போற்றும் சிற்றம்பல கரத்தில் தீயேந்தி திருநடனம் பெற்றியர். முதல் தனிச்சடை மூழ்க முகிழ்நிலா வெறிக்கும் சென்னி மதக்களிறுற்று உரிவை போர்த்தை மைந்தரை காணலாகு மதர்த்து வண்டறையும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே கதத்தார் அரவமாட கனலெறி ஆடுமாறே. தனித்த சிறப்புடைய சிவபெருமானின் திருசடைமுடியை மறைக்கச் செய்யும் நிலையில் நிலவொளி எங்கும் பரவி திகழ்கின்றது. மதம் கொண்ட யானையின் தோலை உரித்து போர்த்திய பெருமான் வண்டுகள் இசைக்கும் சோலைகள் சூழ்ந்த சிற்றம்பலத்து பாம்பானதாட கையில் தீயேந்தி ஆடுகின்றார். மறையனார் மழுவொன்று ஏந்தி மணிநிலா வெறிக்கும் சென்னி இறையனார் எம்பிரான் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பார். சிறைக்கொள் நீர்த்தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தை அரைக்கழல் ஆர்க்க நின்று அனலெறி ஆடுமாறே. ஈசனார் மறையாகவே விளங்குபவர். மழுப்படையை கொண்டவர். ஒளி கொண்ட மதியை சடையில் சூரியவர். அவர் எம் தலைவர். ஏற்றி வழிபடும் அடியாரிடர் தீர்ப்பார். நீர்நிலைகளை தடுத்துள்ள மடைகள் சூழ்ந்த சிற்றம்பலத்தை வீர கழல் ஒலிக்க கையினில் தீயேந்தி திருக்கூத்து ஆடுவார். பணிவார் ப பிணி தீர்ப்பார் என்பதொன்று அருளார் வாக்கு. ஈண்டு அப்பர் பெருமானும் எம்பிரார் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பார் என்பார். விருத்தனாய் பாலனாகி விரிநிலா வெறிக்கும் சென்னி நிறுத்தனார் நிறுத்தம் செய்ய நீண்ட புன்சடைகள் தாழ கருத்தனார் thillai தன்னுள் கருது சிற்றம்பலத்தே அருத்தமாமேனி தன்னோடு அனலெறி ஆடுமாறே. இறைவன் வயது முதிர்ந்தவனாகவும் பாலகனாகவும் விளங்குபவர். ஒளி கொண்ட மதியினை சடையில் கொண்டவர். திருநடனம் பாடுபவர். ஆடல் புரியும் போது பெருமானின் திருசடைகள் நீண்டதாகவும் மென்மையாகவும் கீழே தாழும். thillai அம்பலத்தில் உமையோடு திகழ்ந்து கையில் தீயேந்தி நிற்பார். பாலனாய் விருத்தனாகி பனிநிலா எரிக்கும் சென்னி காலனை காலார் காய்ந்த கடவுளார் விடையொன்றேறி நாளமாம் thillai தன்னுள் நவின்ற சிற்றம்பலத்தே நீலம் சேர் கண்டனார் நீண்டெறி ஆடுமாறே. ஈசன் பாலகனாகவும் முப்படை படைத்தவராகவும் விளங்குவார். குளிர்ந்த பிறையை சடையில் கொள்வார். மார்க்கண்டேயன் உயிரை கவர வந்த காலனை தன் காலால் உதைத்தவர். இடபவாகனர் நீலகண்ட நாணத்தின் திருவிடமாம் சிற்றம்பலத்தில் திகழ்பவர். நீண்ட சுடற்கொண்ட தீயினை தன் கரத்தில் கொண்டு நடனமாடுவார். மதியிலா அரக்கன் ஓடி மாமாலை எடுக்க நோக்கி நெதியன் தோல் நெறிய ஊன்றி நீடிரும் பொழில்கள் சூழ்ந்த மதியந்தோய் thillai தன்னுள் மல்கு சிற்றம்பலத்தே அதிசயம் போல நின்று அனலெறி ஆடுமாறே. நான் தன் பாதையில் குறுக்கே உள்ளது எதுவென அறிந்து அறிவற்ற ராவணன் கைலை மலையை அகற்ற தொடங்க அது காலை பெருமான் அரக்கன் தோள்கள் நெறியுமாறு தன் திருவடியில் உள்ள ஒற்றை விரலால் அடர்ந்தார்.
நீண்டு கன்ற பொழில்கள் சூழ்ந்த சிற்றம்பலத்தில் அதிசயமாய் கையில் எரியேந்திய பெருமான் நடனமாடுகிறார். இத்திருப்பதிகங்களில் திங்கள் பெருமான் சூடியதையும் கரத்தில் தீ ஏந்தியதையும் கூறியுள்ளார்கள். திருச்சிற்றம்பலம்.